என் குறை தீர, அதுல வந்து எங்குறைன்னு இருந்தா அது சரியாகாதுன்னு நினைக்கிறேன். பெரிய தப்பு இல்லை, ஆனாலும் என் குறைன்னு இருந்தா நல்லது. என் குறைன்னு வந்தா எம் எங்களுடைய அப்படின்னு பன்மையாக வாய்ப்பு இருக்கு. என்னன்னா என்னுடைய அப்படிங்கிறது. பொதுவா அவரு ரொம்ப தன்னை தாழ்த்தி அடியவனாகத்தான் பாடிட்டு இருக்கார். அதனால எம்முன்னு மரியாதை போட்டிருக்கிற வாய்ப்பு குறைவு. அதனால யாருக்காவது என் குறைன்னு இருந்தா அதை என் குறைன்னு மாத்திக்கலாம். என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன். அதுல யாருக்காவது ஏற்றுகின்றேன்னு இருந்தா அது ஏத்துகின்றேன். ஏத்துதல் அப்படின்னா பாராட்டுதல், புகழ்தல், அந்த மாதிரி அர்த்தம். இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காண்? இரு நீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன்குறை தீர எங்கோன். இந்த இடத்துல எங்கோன் நம்ம எல்லாருக்கும் கடவுள் அந்த அர்த்தத்துல. தடைமேல் வைத்த தாமரையே. மெல்லியல் அதான் கோமளை, கோமள அப்படிங்கிற அர்த்தம். எங்கோன் சடை மேல் வைத்த தாமரை 11வது பாடல் 60வது பாடல்ல எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கார். சிவபெருமான் தேவிக்கு காலிலே விழுந்துட்டாரு அப்படின்னு நான் கதை சொன்னேன். பார்வதி கோவப்பட்ட உடனே கோபத்தை தணிக்கிறதுக்கு பார்வதியுடைய காலிலே விழுந்துட்டாரு அப்படின்னு. இந்த காலத்துல ஒவ்வொரு புருஷன்மாரும் கத்துக்கிடணும் சிவபெருமான் இருந்து. கத்துக்கிட்டா குடும்பம் சந்தோஷமா இருக்கும். பாடல் அனசுயா.
என் குறை தீர நின்றேத்துகின்றேன் இனி யான் பிறக்கின்.
என் குறை தீர நின்றேத்துகின்றேன் இனி யான் பிறக்கின். என் குறை தீர நின்றேத்துகின்றேன் இனி யான் பிறக்கின்.
நின் குறையே அன்றி யார் குறை காணிரு நீள் விசும்பின்.
நின் குறையே அன்றி யார் குறை காண் இரு நீள் விசும்பின். நின் குறையே அன்றி யார் குறை காண் இரு நீள் விசும்பின்.
மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய்.
மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய். மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய்.
தன் குறை தீர எங்கோன் கடை தன் குறை தீர எங்கோன் சடை மேல் வைத்த தாமரையே.
தன் குறை தீர எம் கோன் சடை மேல் வைத்த தாமரையே. தன் குறை தீர எம் கோன் சடை மேல் வைத்த தாமரையே. தன் குறை தீர எம் கோன் சடை மேல் வைத்த தாமரையே.
தமிழ் சமஸ்கிருதத்துல ஜடை அப்படின்னு வரும், தமிழ்ல சடை. ஷீபா.
என் குறை தீர நின்றேத்துகின்றேன் இனி யான் பிறக்கின். நின் குறையே அன்றி யார் குறை காண்இரு நீள் விசும்பின். மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய். தன் குறை தீர எம் கோன் சடை மேல் வைத்த தாமரையே.
உஷா.
என் குறை தீர நின் ஏத்துகின்றேன் இனி யான் பிறக்கின். நின் குறையே அன்றி யார் குறை காணிரு நீள் விசும்பின். மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய். தன் குறை தீர எங்கோன் சடை மேல் வைத்த தாமரையே.